DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆற்றங்கரையோர ஆலைமரமும் குருவியும் என்ற தலைப்பில் ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு குருவி ஒன்று தான் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தனது சந்ததியை பெருக்குவதற்கு ஒரு 2 மாதங்கள் தான் ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு மரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது போகும்போது 2 ஆலமரங்கள் கண்ணில் பட்டன. ஆகவே இது ஒரு ஆலமரத்தை போய் ஆற்றங்கரை ஓரமாக நிற்கின்ற ஒரு ஆலமரத்தை போய் இந்த குருவி கேட்கின்றது, ஆலமரமே ஆலமரமே, ஒரு 2 மாதம் நான் உன்னுடைய மரத்திலே தங்குவதற்கு எனக்கு நீ இடம் தர வேண்டும். நான் எனது குஞ்சு முட்டை பொரித்து குஞ்சு வந்தது நான் பிள்ளைகளை கொண்டு நான் போய்விடுவேன், எனக்கு 2 மாதம் தங்குவதற்கு இடம் தான் என்று சொன்னது. தனது நிலைமையை புரிந்து கொண்ட அந்த ஆலமரம் சொன்னது, இல்லை இல்லை, இங்கே தங்குவதற்கு இடமில்லை, நீ வேறொரு பாதுகாப்பான இடத்தை பார்த்து கொள் என்று சொன்னது. ஆகவே பக்கத்து ஆலமரம், அது கொஞ்சம் உறுதியாக இருந்த ஆலமரத்திடம் போய் இந்த குருவி கேட்டது. குருவி கேட்டதும் அந்த ஆலமரம் ஓம் என்று அதுக்கு புகலிடம் அளிக்கின்றது. அப்படியே ஒரு ஒரு மாதம் கடந்தது. இது கொஞ்சம் முட்டை பொரித்து சின்ன குஞ்சுகள் அந்த கூட்டில் இருக்கணும். பெரிய புயல் காற்று எல்லாம் வீசுகிறது. வீசும்போது அந்த ஏற்கனவே இடந்தர மாட்டம் என்ற அந்த ஆலமரம் அந்த புயல் காற்றுக்கு அதனுடைய வேர்கள் எல்லாம் இதண்டு அந்த காற்றுடன் அந்த ஆற்றுடன் அந்த ஆலமரம் போய்கொண்டிருக்கின்றது. அதை போய்க்கு கொண்டிருந்த அந்த ஆலமரம் நினைக்குது, குருவியே, நீ நினைத்திருப்பாய் நான் ஒரு பொல்லாதவன் இடம் தரவில்லை, என்னுடைய நிலைமை எனக்கு தெரியும், ஒரு பெரிய மழை வந்தால் நான் விழுந்து விடுவேன், ஆகவே நான் அந்த ஆற்றுடன் அடிபட்டு செல்லுவேன், அப்போது உன்னுடைய குஞ்சுகளும் என்னுடன் இணைந்து நீயும் குஞ்சுகளும் மரணத்தை தழுவி கொண்டிருப்பீர்கள் என்று போட்டு நான் அதனை உனக்கு சொல்லவில்லை என்று சொல்லி நீ எங்கே இருந்தாலும் உன் பிள்ளைகளுடன் நிறைவாக வாழ் என்று ஆசீர்வதித்து கொண்டு அந்த ஆலமரம் ஆற்றோடு சென்றது. இவற்றை பார்த்து மரத்தில் இருந்த அந்த குருவி சொல்கின்றது, எனக்கு இடம் தர மாட்டோம் என்று சொன்னவருக்கு பாருங்க இன்றைக்கு இவருக்கு என்ன நடந்திருக்கு, எனக்கு இடம் தரையில இன்றைக்கு தண்ணியோட போய் சேர்றார். மற்றவருக்கு உதவி செய்யாமல் இருந்தால் இதுதான் தண்ணியோட போய் நல்லா போய் தண்ணியோட சேரட்டும் என்று இந்த குருவி சொல்கின்றது. பாருங்கள், இங்கே 2 பேருடைய மனநிலையையும் பாருங்கள். ஆலமரம் அந்த குருவியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நிலைமை தெரியும், நான் அந்த மலைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், நான் விழுந்து விடுவேன், ஆகவே அந்த குஞ்சுகள் வாழ வேண்டும் என்று யோசிக்குது. ஆனால் அந்த குருவி யோசிக்குது, எனக்கு இடம் தராதவர் போய் சேரட்டும். இதுதான் இன்று எங்களுடைய சமூகத்திலே காணப்படுகின்ற நிலைமை. நாங்கள் மற்றவர்களை புரிந்து மற்றவர்களினுடைய அந்த மனநிலையை புரிந்து நடக்காமல் நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு நாங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த ஆலமரத்தை போல ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தித்து தாங்கள் மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி யோசித்தோமே ஆனால் நாங்கள் வாழ்விலே இன்று இந்த பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் இல்லாமல் நல்ல விழுமிய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து நிறைவாக வாழ முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.